ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சர்வ சக்திகளின் இருப்பு. தடைகளை அழிக்கும் சர்வ சக்திவான் மகாதானி சிவபாபா கூறுகின்றார், தன்னைத்தான் விக்ன புரூஃப் என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? எப்பொழுது தன்னை விக்ன புரூஃப் ஆக்குறீங்களோ அப்பதான் பிறரை விக்னங்களிலிருந்து காப்பாற்ற முடியும். தனக்குள் தன்னுடைய மனதிற்குள் தடைகள் இருந்தால் பிறரை விக்ன புரூஃப் ஆக்க முடியாது. நாலாபுறமும் விநாசத்தினுடைய தீ பரவும் பொழுது அந்த நெருப்பிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள சில முக்கிய விஷயங்கள் தேவைப்படுது. அப்படிப்பட்ட நேரம் வந்து கொண்டிருக்குது. எங்காவது நெருப்பு பிடித்தால் அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முதல்ல எந்த பொருள் அவசியமாகுது? விநாசத்தினுடைய நெருப்பு நாலாபுறமும் பரவும் பொழுது அந்த நேரம் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுடைய காரியம் என்ன? அமைதியின் தானம், அதாவது சீத்தலத்தா சக்தியை கொடுப்பது. தண்ணீர் தெளித்த பிறகு என்னென்ன காரியம் செய்யணும், யாருக்கு என்ன அவசியமோ அதனை அவர்களுக்கு பூர்த்தி செய்யணும். சிலருக்கு ஓய்வு வேணும், சிலருக்கு இடம் வேணும். அதாவது யாருக்கு என்ன வேணுமோ அதனை பூர்த்தி செய்யணும். நீங்கள் எந்த ஒரு தேவையை பூர்த்தி செய்யணும் என்பது தெரியுமா? அந்த நேரம் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சக்தி தேவைப்படும். சிலருக்கு பொறுமை சக்தி தேவைப்படும், சிலருக்கு கண்டறியும் சக்தி, ஒரு சிலருக்கு தீர்மானிக்கும் சக்தி, சிலருக்கு தன்னைத்தானே கண்டறியும் சக்தி தேவைப்படும். விதவிதமான சக்திகள் அந்த நேரம் ஆத்மாக்களுக்கு அவசியமாக இருக்கும். சிலருக்கு முக்திக்கான இருப்பிடம் தேவைப்படும். பாபாவுடைய அறிமுகத்தின் மூலமாக ஒரு வினாடியில் அசாந்தியில் உள்ள ஆத்மாக்களை அமைதிப்படுத்துவதற்கான சக்தி அந்த நேரம் மிக அவசியமாகும். அதனை இப்பொழுதிலிருந்தே சேமிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த நேரம் பிடித்திருக்கும் நெருப்பிலிருந்து எப்படி காப்பாற்ற முடியும்? உயிர்தானம் எப்படி கொடுக்க முடியும்? தன்னைத்தான் முதலிலேயே தயார் செய்து கொள்ள தன்னைத்தான் சோதிச்சு பார்க்கணும். சென்டர்களில் ஆறு ஆறு மாதத்துக்கான இருப்பு வைக்கிறீங்க இல்லையா? ஆறு மாதத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத சோதிச்சு சேமிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த இருப்பையும் சோதனை செய்கிறீங்களா? முழு உலகத்திலுள்ள ஆத்மாக்களுக்கும் சக்தி தானம் கொடுக்க வேண்டியிருக்கு. தன்னையும் சக்திகளின் ஆதாரத்தில் நடத்தணும், பிறருக்கும் சக்திகளை வழங்கி நடத்தணும். அந்த அளவுக்கு சக்திகளை சேமித்து வச்சிருக்கீங்களா? இதிலிருந்து யாரும் வஞ்சிக்கப்படக்கூடாது. உங்களிடம் சக்தி சேமிப்பில்லை. ஏதாவது ஒரு ஆத்மா வஞ்சிக்கப்பட்டாலும் அதன் சுமை யாரை சேரும்?
யார் நிமித்தமாக ஆகியிருக்கிறாங்களோ அவங்களைத்தான் சேரும். சதா தன்னுடைய ஒவ்வொரு சக்தியின் இருப்பை சோதனை செய்யணும். யார்கிட்ட சர்வ சக்திகளும் சேமிப்பில் உள்ளதோ அவர்களே புகழ் வாய்ந்தவராக மகிமை பாடப்படுறாங்க. எப்படி நட்சத்திரங்களை பார்க்குறோம், அதில் நம்பர் வார் இருக்குது இல்லையா? அதே மாதிரி யாரிடம் சேமிப்பு அதிகமாக இருக்குதோ அவங்க அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள். உலகத்தின் ஆத்மாக்களுக்கு முன்னால் பிரகாசிக்கும் நிலையில் இருப்பாங்க. ஆகையினால சக்திகள் சேமிப்பில் உள்ளதா அப்படிங்கிறதை சோதனை செய்யணும். மகாரதிகளுக்கு முதலிலேயே ஒவ்வொரு எண்ணத்திலும் கவனம் இருக்குது. மகாரதிகள் சோதனை செய்யும் விதமே தனிப்பட்டது. யோக சக்தி இருக்கிற காரணத்தினால இயல்பாகவே யுக்தி யுக்தியான எண்ணம், வார்த்தை, செயல் இருக்கும். இப்பொழுது அதுவே இயல்பாக இயற்கையாக ஆயிடுச்சா? மகாரதிகளின் சோதனை முறையே இதுதான். சர்வ சக்திகளில் எந்த சக்தி எவ்வளவு சேமிப்பில் இருக்குது, சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தி மூலமாக எவ்வளோ பேருக்கு நன்மை செய்ய முடியுது. எப்படி ஸ்தூலமான இருப்பு கணக்கு பார்ப்பது நமது கடமையோ அதுபோல சர்வ சக்திகளை சேமிப்பது கூட நமது பொறுப்பு. ஆல்ரவுண்டர் என்றாலே, அதாவது அனைத்திலும் சிறந்தவர் என்றாலே ஒவ்வொரு சக்திகளையும் தேவைக்கேற்ப சேமிப்பது. எனவே அமிர்த வேளையில் எழுந்து தன்னை கவனம் என்ற பாதையில் எடுத்து செல்லணும். அப்படி சென்றால் வண்டி சரியாக ஓடும், மேலும் கீழும் போகாது. இப்பொழுது சேமிப்பை சோதனை செய்வது அவசியம். பாரதம் மட்டுமல்ல, முழு உலகத்தின் பொறுப்பும் குழந்தைகள் மீது இருக்குது. மகாரதி அப்படின்னாலே ஒவ்வொரு காரியமும் மகானாக இருக்கணும். குதிரைப்படை காலால் படையை விட மகானாக இருக்கணும். நல்லது. இந்த முரளியினுடைய விசேஷமான கருத்து, எப்படி ஆறு மாதத்துக்கு என்னென்ன பொருள் வேண்டும் அப்படின்னு ஸ்தூலமான பொருள்களினுடைய இருப்பு வைக்கிறோம், சோதனை செஞ்சு நிரப்புகிறோம். அதே மாதிரி சக்திகளினுடைய இருப்பை சோதனை செய்யணும். தன்னையும் தன் சக்தியினுடைய ஆதாரத்தில் நடத்தி பிறரையும் நடத்தும் அளவுக்கு சக்திகள் சேமிப்பில் உள்ளதா? எப்படி நட்சத்திரங்களில் நம்பர் வார் உள்ளதோ அதே மாதிரி ஞான நட்சத்திரங்களில் கூட வரிசை கிரமம் இருக்குது. யாருக்கிட்ட சக்திகளின் இருப்பு இருக்குதோ அவங்க அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக உலகின் முன் பிரகாசிப்பாங்க. எந்த சக்தி எவ்வளவு இருப்புள்ளது, அதனை எவ்வளவு பிற ஆத்மாக்களின் நன்மைக்காக பயன்படுத்துகிறேன் என்ற கணக்கை யார் சோதனை செய்கிறாங்களோ அவங்களே மகாரதிகள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.